Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி ஒரு சீக்ரெட் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ரெசிபீஸ்லாம் செய்கிறவங்க கூட சிம்பிளாக வைக்கக்கூடிய ஒரு ரசத்தை நிறைய சொதப்பலோடு வைப்பாங்க. அவங்களுக்கு ரசமே வராது வராதுன்னு அடிக்கடி சொல்லிக்குவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு இந்த வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன், டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. சின்ன லெமன் சைஸில் புளியை எடுத்து ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சிடலாம். அதுக்கு பிறகு என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னமோ ரசப்பொடி தான். அந்த ரசப்பொடியை யூஸ் பண்ணி எப்படி பெஸ்ட்டாக ஒரு ரசம் வைக்கலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு ஆறு காஞ்ச மிளகாயை எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முழு தனியா, அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் சொல்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே எண்ணெய் விடாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆறு மாதம் ஆனாலும் நல்லா வாசனையாக கம கமன்னு அப்படியே இருக்கும். எண்ணெய் விட்டு நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது சிக்கு வாடை சீக்கிரமாக வந்துடும். இப்போ அதே எந்த கப்பால் எடுத்தீங்களோ கப்பு, அப்படி இல்லைன்னா நான் ஐம்பது கிராம் எடுத்த மல்லியோட அளவுலையே ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் எடுத்து தனியாக வச்சுட்டேன். அடுத்தது ஒரு பத்து கிராம் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அது நல்லா பொரிய விட்டதுக்கு பிறகு சும்மா ஒரு கையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதே பத்து கிராம் அளவுக்கு சீரகத்தையும் நல்லா படபடன்னு பொரிய விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், மெயின் இன்க்ரீடியன்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி துணியில் போட்டு உணர்த்துனதை அதே கடாயில் போட்டு நல்லா முருகலாக வர்ற வரைக்கும் சிம்லையே அப்படியே வச்சிடலாம். அவ்வளோதான், ரசத்துக்கான எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அதை ஆற வச்சிடலாம். அடுத்தது நம்ம ஊற வச்சிருக்க புளியை வந்து இந்த மாதிரி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா புளிப்பாக இருக்கிற நாட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அடுத்தது காம்போட இருக்கிற மல்லிக்கீரை, இதை வந்து அப்படியே ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக ரெண்டு பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியில் வந்து இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பொடியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ரசப்பொடியை இதில் போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். அவ்வளோதான், ரசம் வந்து நல்லா கம கமன்னு சூப்பராக ரெடி ஆகிடும். நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் அழகாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எப்படி பெஸ்ட்டாக ரசம் வைக்கலானுங்கிற சீக்ரெட்டை உடச்சிடலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று, ஃபஸ்ட்டு புளி ஊற வைக்கும்போது கொஞ்சமாக ஊற வைக்கணும். கொஞ்சமானா நீங்கள் வந்து சின்ன லெமன் சைஸில், அதாவது நாலு பேருக்கு வைக்கணும்னா சின்ன லெமன் சைஸில், ஒரு ஏழு எட்டு பேருக்கு வைக்கணும்னாலும் கொஞ்சம் பெரிய லெமன் சைஸ், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து நீங்கள் ரொம்ப பெருசாக நிறையாலாம் ஊற வைக்கக்கூடாது. ஒரு உருண்டை கணக்கில் புளிக்குழம்புக்கெல்லாம் ஊற வைக்கிற அளவுக்கு ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா புளியோட குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும், தக்காளியோட குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ரசம் ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
டிப்ஸ் நம்பர் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகு ஜீரகம்லாம் உடச்சிட்டு தான் ரசத்தில் சேர்க்கணும். சில பேர் வந்து நல்லா பவுடராக அரைச்சிருவாங்க. அந்த மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா மருந்து குழம்பு மாதிரி இருக்கும், ரசம் வந்து ரொம்ப நெடியாக இருக்கும். அந்த மாதிரி வச்சிடவே கூடாது. ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு தான் இதில் சேர்க்கணும். டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரசத்தை ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. ரசம் வந்து அப்படியே நொரக்கட்டி வரும்போது எடுத்துடணும், இல்லைன்னா கடுத்து போயிடும் ரசம். கட்டாயமாக மல்லிக்கீரை சேர்த்து செய்யுங்க, ரசம் அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக இறக்கும்போது முடிஞ்சால் கொஞ்சோண்டு தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா பருப்பு தண்ணி இதெல்லாம் சேர்த்து ரசம் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். நான் சொன்ன இந்த டிப்ஸுகளை எல்லாம் ஃபாலோ பண்ணி ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இந்த ரசப்பொடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டது தான். அவங்க ஊர் பேர் எதுவுமே எனக்கு தெரியாது. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ரெசிபி வேணும்னாலும் உங்கள் ஊரையும் பேரையும் சொல்லி சொல்லுங்கள். அடுத்த முறை உங்கள் பேரோட அந்த ரெசிபி கண்டிப்பாக வரும். இந்த மாதிரியான ரெசிபிஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyai follow பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.